வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில கொழும்பு அங்குலான பகுதியில விற்பனைக்காக வந்திருக்கிற புத்தம் புதிய அபார்ட்மெண்ட் வீடு ஒன்றை பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்பாக நீங்கள் எங்களுடைய Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதே போன்ற உங்களுடைய வீடுகள் அல்லது காணிகளையும் நீங்கள் விற்பனை செய்ய விரும்பினால் எங்களுடைய அலுவலக இலக்கத்துக்கு தொடர்பு கொள்வதன் மூலமாக உங்களுடைய சொத்துக்களையும் நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த வீடு சரியா எங்க அமைஞ்சிருக்குது என்றால் வெள்ளவத்தை பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட 8.5 கிலோமீட்டர் தூரத்துல இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. கொழும்பு ரத்மலானை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல இருந்து கிட்டத்தட்ட 2.5 கிலோமீட்டர் தூரத்திலும், அதே போல மொரட்டுவ யூனிவர்சிட்டியில இருந்தும் கூட 2.5 கிலோமீட்டர் தூரத்துல இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. கொழும்பு பிரதான வீதியிலிருந்து, அதாவது காலி ரோட்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 400 மீட்டர் நடந்து போகக்கூடிய அளவு தூரத்துல இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் வீட்டோட உள்பகுதிகள் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம். இதுதான் வீட்டோட பிரதான நுழைவாயில். இதுதான் இந்த வீடு வந்து 935 சதுர அடிகளை கொண்ட ஒரு புத்தம் புதிய வீடாக இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. வீடு முழுமைக்குமே அழகிய டைல்ஸ் எல்லாம் பதிக்கப்பட்டிருக்கிறத நீங்கள் காணொலியில பார்க்கலாம். இந்த வீடு வந்து மொத்தமாக ஒரு பிரதான ஹோலையும் 2 பெட்ரூம்ஸையும் 2 பாத்ரூம்ஸையும் ஒரு சமையலறையும் கொண்டதாக இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இந்த பகுதியில இந்த வீட்டுக்கான சமையல் அறை வந்து அமைஞ்சிருக்குது. சமையல் அறையோட மேல் பகுதியிலையும் கீழ்ப்பகுதியிலையும் பொருட்கள் வைக்கக்கூடிய மாதிரியான அழகிய கபேர்ட் எல்லாம் அடிக்கப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். மேல் பகுதியை போலவே கீழ்ப்பகுதியிலையும் பொருட்கள் வைக்கக்கூடிய மாதிரியான அழகிய கபர்ட்ஸ்கள் அமைஞ்சிருக்குது. இந்த வீடு வந்து இந்த கட்டட தொகுதியோட 3வது மாடியில இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நீங்கள் பார்க்கிறதான் இந்த வீட்டோட பிரதான மெயின் ஹோல் இதுதான். இந்த பகுதியில வெளிப்பகுதியை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியான அழகிய கண்ணாடி கதவுகள் எல்லாம் போடப்பட்ட ஒரு பெரிய வாசல் ஒன்று இந்த பகுதியில் அமைஞ்சிருக்குது. இதுதான் இந்த வீட்டுக்கான பல்கனி தான். ஒரு நீளமான பல்கனியாக இது அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் இந்த வீட்டோட பிரதான மாஸ்டர் பெட்ரூமை பார்க்கலாம்.
இதுதான் இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம். இதுதான் ஹோல்ல இருக்கிறத போலவே இந்த பெட்ரூம்லையும் வெளிப்பகுதியை பார்க்கக்கூடிய மாதிரியான பெரிய கண்ணாடி கதவுகள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கு. இப்ப நாங்கள் இந்த மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூமை பார்க்கலாம். இந்த அட்டாச் பாத்ரூமும் ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைலான ஒரு மிக அழகிய ஒரு அட்டாச் பாத்ரூமாக அமைஞ்சிருக்குது. இந்த குளிக்கிற சவர் கூட ஒரு நவீனமயப்படுத்தப்பட்டதாக ஒரு அழகாக அமைஞ்சிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். மேல் பகுதியில் இந்த பாத்ரூமுக்கான ஹீட்டர் கூட பொருத்தப்பட்டிருக்குது. இப்ப நாங்கள் இந்த வீட்டோட இரண்டாவது அறையை பார்க்கலாம். இதுதான் இந்த வீட்டோட இரண்டாவது அறை. முதல் அறையை போலவே இந்த அறைக்கும் நாங்கள் பல்கனி ஊடாக வெளிச்சம் பெறுவதற்காக நல்ல அழகிய கண்ணாடி கதவுகள் பொருத்தப்பட்டிருக்குது. இரண்டு அறைகளுக்கும் நடுவில் இருக்கிற ஹோலுக்கும் சேர்த்து மொத்தமாகவே ஒரே நீளமான பல்கனியாகத்தான் இந்த பல்கனி வந்து அமைஞ்சிருக்கு. இப்ப நீங்கள் காணொலியில பார்க்கிறது இந்த அறைக்கு முன்னுக்கு அமைஞ்சிருக்கிற மற்றைய பாத்ரூம் இதுதான். இதுக்கு முதல் நாங்கள் பார்த்த பாத்ரூமை போலவே வெஸ்டர்ன் ஸ்டைலில் மிக அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதற்கு நடுப்பகுதியில் ஒரு வாஷிங் மெஷின் வைக்கிறதுக்கான ஒரு பைப்லைனும் இதில் விட்டிருக்கிறத நீங்கள் காணொலியில பார்க்கலாம். இந்த வீட்டோட நடுப்பகுதியில ஃபயர் சேஃப்டிக்கான ஒரு சமிக்ஞை இயந்திரம் கூட பொருத்தப்பட்டிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இவ்வளவுதான் இந்த வீட்டோட உள்பகுதிகள் எல்லாத்தையும் நாங்கள் சுத்தி பார்த்து கொண்டு வந்துட்டோம். நான் இப்ப இந்த வீட்டோட தகவல்களை உங்களுக்கு திருப்பியும் ஒரு தடவை சொல்றேன். இந்த வீடு வந்து 935 சதுர அடிகளை கொண்ட ஒரு புத்தம்புதிய அபார்ட்மெண்ட் வீடாக அமைஞ்சிருக்குது. இது இந்த கட்டட தொகுதியோட மூன்றாவது மாடியில இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது.
இப்ப நீங்கள் காணொலியில பார்க்கறதான இந்த வீட்டோட வெளிப்பகுதி. இப்ப நாங்கள் அப்படியே கீழே போய் இந்த வீட்டுக்கான வாகன தரிப்பிடம் எல்லாத்தையும் பார்த்து கொண்டு வரலாம். இந்த பகுதியில் இந்த கட்டட தொகுதியில் அமைஞ்சிருக்கிற அனைத்து வீட்டுக்குமான தனித்தனியான போஸ்ட் பாக்ஸ்கள் அமைஞ்சிருக்குது. தனித்தனியான மின்சார மீட்டர்களும் தனியாக அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுக்கு வந்து மொத்தமாக 2 வாகன தரிப்பிடங்கள் வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர்லையும் அதற்கு கீழையும் 2 பெரிய வாகன தரிப்பிடங்கள் வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நீங்கள் காணொலியில பார்க்கிறதா இந்த வீட்டுக்கான படியும் லிப்டும் அமைஞ்சிருக்குது. 2 பெரிய லிப்டுகள் வந்து இந்த வீட்டுக்கு வந்து அமைஞ்சிருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். இந்த பகுதியில் நீங்கள் பார்க்கிறது எல்லாமே கிரவுண்ட் ஃப்ளோர்ல அமைஞ்சிருக்கிற பெரிய வாகன தரிப்பிடத்தை வந்து பார்க்குறீங்க. இதற்கு கீழேயும் இதே மாதிரியான ஒரு பெரிய வாகன தரிப்பிடம் வந்து அமைஞ்சிருக்குது. கொழும்பு பிரதேசத்துல ஒரு ஆக சன நெரிசல் இல்லாத ஒரு வீட்டில் வசிக்கணும் என்று விரும்புகிற ஆட்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு ஏற்ற ஒரு வீடாக அமைஞ்சிருக்குது. அதாவது பிரதான இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் வந்து பக்கத்திலேயே அமைஞ்சிருக்குது. மொரட்டுவ யூனிவர்சிட்டி வந்து பக்கத்திலேயே அமைஞ்சிருக்குது. எல்லாத்துக்கும் ஒரு மைய பகுதியில இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. அங்குலானையோட பீச் கூட இங்கிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துல தான் அமைஞ்சிருக்குது. இந்த வீடு வந்து ஒரு நல்ல ஒரு சிறிய குடும்பம் ஒன்று வசிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்ற ஒரு வீடாக வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுக்கு அருகாமையிலேயே வந்து சூப்பர் மார்க்கெட்டுகள், கடை தொகுதிகள் எல்லாமே அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் இந்த வீட்டோட முழுமையான தகவல்களை பார்த்துட்டோம். இப்ப இந்த வீட்டோட விலை விவரம் என்னன்னு பார்க்கலாம். இந்த புத்தம் புதிய அப்பார்ட்மெண்ட் வீட்டோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா 3,10,00,000 ரூபாய் சொல்லியினம் இந்த வீட்டோட உரிமையாளர். அதாவது 31 மில்லியன் ரூபாய் வந்து இந்த வீட்டோட விலையாக வந்து நிர்ணயிச்சிருக்கணும். நீங்கள் நேரடியாக வந்து வீட்டை பார்வையிட்டதன் பின்னதாக விலை விவரங்களை வந்து நீங்கள் உரிமையாளரோட பேசி தீர்மானிச்சு கொள்ளலாம். இந்த வீடு வந்து விற்பனை செய்வதற்கான சகல ஆவணங்களையும் கொண்டதாக வந்து இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது இந்த வீட்டுக்கான COC certificate, இந்த வீட்டோட டீட் எல்லாமே தெளிவாக அமைஞ்சிருக்குது. இப்ப இந்த வீடு சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைப்பதன் மூலமாக மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
உலகம் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில் எங்கே என்றாலும் இதே மாதிரியான வீடுகள் அல்லது காணிகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணிக்குரிய நீங்கள் அழுத்தி வைப்பதனூடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதே போன்று இன்னும் நிறைய காணிகள் அல்லது வீடுகளை நீங்கள் பார்க்கணும் என்றால் எங்களுடைய யூடியூப் தளத்தில் போய் அதுல பிளேலிஸ்டுக்கு போனீங்க என்றால் காணிகள் வீடுகளை நாங்கள் தனித்தனியாக வகைப்படுத்தி வச்சிருக்கிறோம். அதுல போயும் நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். அல்லது எங்களுடைய இணையதளமான nproperties.lk என்கிற எங்களுடைய இணையதளத்துக்கு செல்வதன் மூலமாகவும் உங்களுக்கு தேவையான சொத்துக்களை நீங்கள் கண்டடைஞ்சு கொள்ளலாம். நல்லது, இதே மாதிரி ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.